குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டில்லியில் முதல்வர் ஆதிஷி தலைமையில் ஆம் ஆத்மி ஆட்சி நடக்கிறது. அரசின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு முடிகிறது. ஜனவரியில் தேர்தல் தேதி வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் அறிவிப்புக்கு முன்பே வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது ஆம் ஆத்மி கட்சி. முதற்கட்டமாக 11 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். பாரதிய ஜனதாவில் இருந்து விலகி ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்த பிரம்சிங் தார்வார், அனில் ஜா, பிபி தியாகி ஆகியோர் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. காங்கிரஸில் இருந்து விலகி ஆம் ஆத்மியில் சேர்ந்த ஜூபைல் சௌத்ரி, வீரசிங் திங்கன், சோமேஷ் ஷோகின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. டில்லியில் மொத்தம் 70 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. 2013 முதல் தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி டில்லி தேர்தலில் வெற்றி பெற்று வருகிறது. 2020இல் நடந்த தேர்தலில் 62 தொகுதிகளில் ஆம் ஆத்மியும் 8 இடங்களில் பாரதிய ஜனதாவும் வெற்றி பெற்றன. காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது.